Big good afternoon. இன்னைக்கு நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த போட்டி நிறைந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்து அப்படி இருக்கும்போது நம்ம மைண்டில் வந்து மூட் ஃப்ளக்சுவேஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து மூட் ஸ்விங் கண்டிப்பாக இருக்கும். இப்போ விட்டமின் டி உடைய லெவல் கம்மி ஆகுது அப்படிங்கும்போது செரட்டோனினோடைய லெவல் வந்து பிரெயினில் கம்மியாக தான் செய்யும். அதை நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா ஃபுட்டை வந்து நம்ம மெயினாக பார்க்கணும். ஃபுட்டில் வந்து சால்மன் ஃபிஷ் அப்படின்னு ஃபிஷ் இருக்குது, சார்டைன் ஃபிஷ் அப்படின்னு இன்னொரு ஃபிஷ் இருக்குது. இந்த ரெண்டு ஃபிஷ்ஷையும் நம்ம சாப்பிடலாம். அப்புறம் ஏர்லி மார்னிங் எழுந்து நல்லா வந்து ஒரு சன்லைட் எக்ஸ்போஷரில் மினிமம் ஒரு 15 to half an hour வந்து வாக்கிங் போனோம் அப்படின்னு சொன்னால் இது வந்து நமக்கு டிப்ரெஷனில் இருந்து நம்மளை வந்து நல்ல ஒரு ஜாலியான என்ஜாய்மெண்ட் மூடுக்கு நமக்கு வந்து இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னு சொன்னால் ஸ்விஸ் சீஸ். இந்த ஸ்விஸ் சீஸ் எடுத்தோம் அப்படின்னா கூட இது வந்து நமக்கு வந்து மைண்டுக்கு ஒரு நல்ல ஹாப்பினஸ் கொடுக்கும் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். அதனால சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றிகரமாக எல்லாத்தையும் செய்வோம். சந்தோஷமே. நன்றி.